ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வருமானச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் இது போன்ற மற்ற எல்லா சான்றிதழ்களும் அப்ளை செய்த பின்பு ஒப்புகை சீட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஒப்புகை சீட்டை வைத்து அதோட நிலைமை என்ன, எவ்வளோ நீங்கள் பணம் கட்டியிருப்பீங்க, அந்த ஒப்புகை சீட்டை வச்சு எப்படி சான்றிதழை டவுன்லோட் பண்ணுறது, Extra பணம் கேட்டால் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
இதுக்கு பேர் தான் ஒப்புகை சீட்டு. அதாவது நீங்கள் வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் இதெல்லாம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் கடைசியாக கொடுப்பாங்க. நீங்களே அப்ளை பண்ணியிருந்தாலும் கடைசியாக அதை டவுன்லோட் பண்ணலாம் பணம் கட்டினதுக்கு அப்புறம். இதில் பார்த்தீங்கன்னா ஒப்புகை சீட்டு அப்படின்னு போட்டு ரூபாய் 60. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் எவ்வளோ அமௌண்ட் கட்டணும்னு. இதுதான் கவர்மெண்ட்டுக்கு போகிற அமௌண்ட்டு. இதுக்கு மேலே கொடுத்தீங்கன்னா அது உங்களோட தப்பு, நீங்களாக கொடுக்க தேவையில்ல. 60 ரூபாய்க்கு மேலே கேட்க மாட்டாங்க, கேட்கவும் கூடாது. ஓகேங்களா? வருவாய்த்துறை மூலம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த சான்றிதழ் நீங்கள் எதுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க அந்த சர்டிஃபிகேட்டோ அதுக்கான நேம் போட்டிருக்கோம், பெறுவதற்குன்னு போட்டு கீழே டீட்டெயில்ஸ்லாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க, உங்களோட அட்ரஸ்லாம் போட்டிருக்கோம். ஏன்னா அதை பற்றி நான் ஃபுல்லாக இப்போ சொல்கிறவன் இல்லை. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஒப்புகை சீட்டை வச்சு எப்படி நம்ம ஸ்டேட்டஸ் தெரிஞ்சிக்க போகிறோம், டவுன்லோட் எப்படி பண்ண போகிறோம், சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்னேன், Extra பணம் கேட்டால் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறதுன்னு. ஃபஸ்ட்டு அந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறதை தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அந்த கம்ப்ளைண்ட் பண்ணுறதை தெரிஞ்சுக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒப்புகை சீட்டில் கீழே போனீங்கன்னு வச்சாங்களேன், இச்சேவை பெறுவதற்காக அளிக்கப்பட்ட விவரங்கள் அனைத்தும் உண்மை என நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு போட்டிருப்பீங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் கையொப்பம் போட்டு இதில் போட்டிருப்பீங்க. லெஃப்ட் சைடில் பாருங்கள், 1800425133 அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த சேவை தொடர்பான புகார் ஏதும் இருப்பின் மேற்கண்ட கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தொடர்பு கொண்டு சப்போஸ் ஸ்டேட்டஸ் செக் பண்ணும்போது ஏதாவது ரிஜெக்ட் பண்ணாலோ, இல்லை அவங்க ஃபோன் பண்ணி எனக்கு காசு வேணும்னு கேட்டாங்களோ, இல்லை நீங்கள் வேறு இடத்துல எங்கேயோ அப்ளை பண்ணி அவங்க Extra காசு கேட்டாங்களோ அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அவங்க மேலே உங்கள் மேலே ப்ரூஃப் கரெக்டாக இருந்தால், அதாவது நீங்கள் கால் பண்ணும்போது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி ப்ரூஃப் பர்ஃபெக்டாக வச்சுருந்தா தான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். சும்மா கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது ஒருத்தர் மேலே. ஓகேங்களா? அடுத்தது இந்த சர்டிஃபிகேட் எப்படி ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கிறோம். இது அப்ளை பண்ணியிருந்தீங்க இல்லைங்களா? அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சதுக்கப்புறம் அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜாதி சான்றிதழுடைய நிலைமை, அது என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் இல்லைனா லேப்டாப்பில் நீங்கள் வந்து ஜஸ்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஸ்டேட்டஸ்ன்னு சர்ச் பண்ணலாம். இல்லை நான் வேறு அப்ளை பண்ணியிருக்கேங்க, வருமான சான்றிதழ் அப்ளை பண்ணியிருக்கேன், வாரிசு சான்றிதழ் அப்ளை பண்ணியிருக்கேன், அது எப்படிங்க பார்க்கறது அப்படின்னு கேட்கலாம். வருவாய்த்துறை மூலம் வழங்கப்படும் எல்லா சான்றிதழும் இது மூலியமாக தான் நீங்கள் செக் பண்ண போறீங்க. ஸோ எல்லாமே ஒரே மாதிரி தான் ஸ்டேட்டஸ் பார்க்கறது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே இருக்கும் TNE district. அதாவது வெப்சைட் பார்த்தீங்கன்னா tnedistrict.tn.gov.in. இதை நீங்கள் டைரெக்டாக ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்மளோட வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இதற்கான லிங்க் அப்படியே வச்சிருப்பேன், நீங்கள் டைரெக்டாக காப்பி பண்ணியும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த TNE district அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணின்னு வச்சுக்கோங்களேன், first government of Tamil Nadu e district அப்படின்னு வரும். You have logged out successfully அப்படின்னு போட்டிருக்கோம். லாகின் டீட்டெயில் அப்படின்னு கேட்கும். ஸோ நம்ம அந்த டீட்டெயில்ஸ்லாம் எதுவும் தர தேவையில்ல. இந்த இடத்துல ரைட் சைடில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து வெரிஃபை சர்டிஃபிகேட் லாகின் அப்படின்னு இருக்கும். இதில் வந்து வெரிஃபை சர்டிஃபிகேட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல மேலே பார்த்தீங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு நம்பர் வரும். இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரில் உங்களுடைய அந்த ஒப்புகை சீட்டுன்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் அக்னாலஜ்மெண்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வந்து கரெக்டாக டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அதை சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா உங்களோட ஸ்டேட்டஸ், இந்த சான்றிதழ் அப்ளை பண்ணிருக்கீங்க பார்த்தீங்களா, அது எதற்கான சான்றிதழ் அப்படின்ற ஸ்டேட்டஸ் வந்து இதில் போட்டிருக்கும். அந்த ஸ்டேட்டஸை நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் பாருங்க, அப்படியே பாருங்க, அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு போட்டிருக்கு. Application number, applicant name, gender, அந்த அட்ரஸ். ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் ஃபார் அப்படின்னு போட்டிருக்கோம். நீங்கள் எந்த சான்றிதழ் அப்ளை பண்ணீங்களோ அந்த சான்றிதழுக்கான நேம் போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னைக்கு அப்ளை பண்ணீங்களோ அந்த டேட் போட்டிருக்கோம். ஸ்டேட்டஸ் இது பாருங்க, இந்த சர்டிஃபிகேட் வந்து application submitted to RI verifier office name அப்படின்னு போட்டு அந்த தாலுகா ஆஃபீஸில் இருக்கும். ஆஃபீஸ் நேம் அப்படின்னு போட்டு ஃபிர்கா அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது ஆர்ஐ ஆஃபீஸ்ல இருக்குன்னு அர்த்தம். ரிமார்க்ஸ் வந்து விஏஓ, அதாவது விஏஓ வந்து ஆர்ஐ கிட்ட போயிடுச்சுது. ஸோ ஆர்ஐ ஸ்டேட்டஸ்ல இருக்குது. இதுக்கப்புறம் தாசில்தார் போகும். தாசில்தாருக்கு அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம வந்து டவுன்லோட் இது தாசில்தார் போனதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் ஓகே ஆயிடுச்சுன்னா சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து இது ஒரு மாதிரி டைப்பு. இதுலேயே நான் இது ஒரு ஃபார்மேட் போட்டிருக்கேன்னா இதில் இன்னொரு சர்டிஃபிகேட் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
இந்த சர்டிஃபிகேட் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு முன்னாடி இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அதில் அப்ளிகேஷன் அப்ரூவ்ட் அப்படின்னு வந்திருந்தால் மட்டும்தான் நாம் போய் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ண போகிறோம். அந்த சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அப்ளிகேஷன் நம்பர் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு சேம் அதே வெரிஃபை சர்டிஃபிகேட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு சர்டிஃபிகேட் நம்பர், அந்த சர்டிஃபிகேட் நம்பர் வந்து இதில் என்டர் பண்ணுங்க. சர்டிஃபிகேட் நம்பர் என்டர் பண்ணி முடிச்சுட்டு அந்த கேப்சா குறியீடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேப்சா குறியீடு என்டர் பண்ணுங்க. அந்த கேப்சா குறியீடு என்டர் பண்ணதுக்கு அப்புறம் சர்ச் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கீழே பார்த்தீங்கன்னா certificate applied period to April 2021 will be available in below URL அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது will be available இந்த இது கீழே இருக்குது. இந்த கிளிக் here download certificate இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணாதீங்க. அதை கிளிக் பண்ணால் உங்களால் எடுக்க முடியாது. அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் கீழே சர்டிஃபிகேட் அப்ரூவ்ட் அப்படின்னு போட்டு டவுன்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்னு இருக்கும். அந்த டவுன்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்றத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆகும். அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்க, டவுன்லோட் ஆகிறது தெரியும் உங்களுக்கு. இந்த இடத்துல டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆனதும் PDF open ஆகிடும். ஓப்பன் ஆனால் ஸோ நீங்கள் என்ன சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிருக்கீங்களோ ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க. எங்கேயும் போய் காசு கொடுத்துட்டு ஏமாறணும் அவசியம் கிடையாது.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.